بسم الله الرحمن الرحيم. ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه. سيجزون ما كانوا يعملون السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحبه أجمعين ما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون ஓர் அனைத்து மிக இறைவனாகி அல்லாஹ் ஒரு ஒருவனுக்கு உறுதியாகிட்டு அல்லவற்ற அருளாளும் மிக அன்புடையுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன் கணித்திற்குரிய எல்லாமல் அல்லாவின் நல்லார்களே எல்லாமல் அல்லாவின் பெயர் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் அல்லாவுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக அல் அஸ்மாவில் ஹூசுனா அல்லாஹுடைய திருநாமங்கள் என்று ஒவ்வொரு பெயர்களாக நாம் பார்த்து வருகிறோம் அல்லாவுடைய திருநாமங்களை அறிந்து கொள்வதும் விளங்கிக் கொள்வதும் புரிந்து கொள்வதும் அதன் மீது நம்பிக்கை வைப்பதும் அதன் அடிப்படையில் நாம் செயல்படுத்துவதும் நிச்சயமாக நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வழியாக இருப்பதின் காரணமாக அது ஒவ்வொரு பெயர்களையும் நாம் அறிந்து வருகின்றோம் எனவே அன்றைக்கு அல்லாஹ் உன்னியார்கள் இன்றைக்கு நாம் அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் அல் வக்கீல் அல் வக்கீல் என்று சொன்னால் பொறுப்பாளன் பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடியவன் எல்லா பொருள் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய வலிமை உள்ளவன் அல் வக்கீல் நம்மளால் முடியாத ஒன்றை அவன் பக்கமே சாட்டுவது வக்கீல் அவன் பொறு அவன் அல்லா ஒருவன் மட்டுந்தான் வக்கீல் பொறுப்பாளன் அல்லாஹ் தான் நம்முடைய தேவைகளை முழுமையான முறையில் அவன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் தவக்குளிலிருந்து வரக்கூடியதான் அல் வக்கீல் பொறுப்பாளன் உலகத்தில் வாழ்கின்ற எல்லா மக்களுக்கும் அவனை பொறுப்பாளனாக இருக்கிறான் எல்லாவற்றுக்கும் பொறுப்பாளனாக இருக்கிறான் எனவே நம் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் அல்லாஹ் தகலாக உலகத்தில் உள்ள எல்லா ஒன்று எல்லா பொருள் மீதும் எல்லா மனிதர்கள் மீதும் பொறுப்பாளனாக இருக்கின்றான் பொறுப்பாளனாக இருக்கிறான் எனதான் அல் வக்கீல் அல்லாஹல்லா இந்த விஷயத்தை நமக்கு திருமுறைப்புற ஆணியின் மூலமாக அல் வக்கீல் என்பதை கிட்டத்த குறை ஒரு இருபது பதினான்கு இடங்களில் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான் வக்கீல் என்று சொன்னால் அல்லாஹாலா பொறுப்பாளனாக இருக்கின்றான் பிறருக்கு நாம் ஒரு அடியான் பிறர் பக்கம் தேவையாகுது அப்போ அல்லாஹின் பக்கம் நாம் தேவை உடையவர்களாக இருக்கின்றோம் எனவே அல்லாஹுத்தாலா அதை பொறுப்பேற்றுக் கொள்கின்றான் அல்லாஹ் அன்தா திருமறைப்புற ஆணின் மூலமாக குறிப்பிடுகிறான் சூரத்தலா அண்ணா ஆறாவது சூராவினுடைய நூற்றி இரண்டாவது சின்னத்தில் அல்லாஹ் தலா சொல்லி காட்டுகிறான் தாலிக்கு முல்லா அர்ப்புக்கும் லாயிலா இல்லா குலிசையின் வக்கீல் மஹான கூறுகிறான் தாலிக்கு முல்லா அர்ப்புக்கும் அவன் தான் உங்களுடைய இறைவன் லா லாயிலா இல்லா வணக்கத்திற்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை ஹாலிக்கு குள்ளிஷையின் எல்லாவற்றையும் படைக்கக்கூடியவன் அவர் தான் புது எனவே அவனை ஒருவனை மட்டுமே நீங்கள் வணங்குங்கள் ஓ அலா குல் இசையின் வக்கீல் அவன்தான் எல்லா பொருட்கள் மீதும் பொறுப்பாளனாக இருக்கின்றான் உலகத்தினுடைய படைப்பிண்டங்களாக இருக்கக்கூடிய எல்லாவற்றிற்கும் அல்லாஹவே பொறுப்பாளனாக இருக்கிறான் ஏனென்றால் அவன்தான் படைதான் எனவே அதற்கான பொறுப்பாளனாகவும் அல்லாஹத்தாலா இருக்கிறான் அதுதான் அல்லாஹத்தாலா சொல்கிறான் ஓ அலா குல் இசையின் வக்கீல் எல்லா பொருட்கள் மீதும் பொறுப்புள்ளவனாக பொறுப்பாளனாக அல்லாஹத்தாலா இருக்கிறான் என்று அல்லாஹாலா இந்த இடத்துலையும் சொல்லி காட்டுகிறான் அதேபோன்று அல்லாஸ் பஹானு தலா சுரத் ஹஸா முப்பத்தி மூன்றாவது சுராவினுடைய நாற்பத்தி எட்டாவது வசதத்தை சொல்லி காட்டுகிறான் வலா துதை காபிரீனாக்கல் காபிரீனவல் முனாஃபிக்கின் முனாஃபிக்கின் நயவஞ்சகர்களுக்கும் இறை நிராகரிப்பவர்களுக்கும் நீங்கள் கீழ்படாதீர்கள் அவர் கீழ்ப்படியாதீர்கள் அவர்களுக்கு பின்பற்றாதீர்கள் அவர்கள் கொடுக்குற நோயினைகளை நீங்கள் புறக்கணிங்கள் ஒருத்த மக்கள் அல்லது அல்லாஹின் மீது முழுமையான முறையில் நம்பிக்கை வையுங்கள் ஓ கஃபாபில்லாய் வக்கீலா அல்லாஹுவே அதற்கு பொறுப்பாளனாக ஆவதற்கு போதுமானவனாக இருக்கிறான் ஓ பில்லாஹி வக்கீல் அல்லாஹுவே பொறுப்பாளனாக ஆகுவதற்கு போதுமானவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் குறிப்பிட்டான் ஒருத்த மக்கள் அல்லது அல்லாஹ் தான் நம்பிக்கை வைக்க வேண்டும் இறை நம்பிக்கையாளர்களாகி நாம் அல்லாஹின் முழுமையாக நம்பிக்கை வேண்டும் அல்லாஹ் சுபஹான எல்லாவற்றின் மீதும் பொறுப்பாளனாக இருக்கிறான் என்று அல்லாஹு ஆனவுத்தாலா அந்த இடத்துல குறிப்பிடுகிறான் அப்போ அல் வக்கீல் என்பது வக்கீல் என்பது அல்லாஹலா பொறுப்பாளனாக இருக்கிறான் அப்போ உலகத்தில் ஒவ்வொரு அடியார்களாகிய நாம் அல்லாஹ் நம்பிக்கை வைக்க வேண்டும் அல்லாஹ் தான் எல்லா வஸ்துக்கும் எல்லா பொருட்களுக்கும் பொறுப்பாளனாக இருக்கிறான் எனவே அந்த விஷயத்தை நாம் உலகத்தில் அல்லாஹ் அஞ்சி பயந்து அவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் அதே அல்லாஹ் அல்லாஹு சூர சூற இம்ரான் மூன்றாவது சூராவினுடைய நூத்தி எழுபத்தி மூன்றாம் வசனத்தை சொல்லிக்கின்றான் சொல்லி காட்டுகிறான் அல்லதீன கால் லஹும் நாஸ் இன்ன நாச கது ஜம்மாலுக்கும் ஃபக்ஷோகும் ஃபசாதும் வகாலு ஹஸ்பு நல்லா ஒன்னே அமல் வக்கீல் ஹஸ்பு நல்லா ஒன்னே அமல் வக்கீல் அல்லதீன கால லஹும் நாஸ் இன்ன நாச கது ஜமாலுக்கும் நிபிகல் நாயின் செல்லல்லா அழித்தருடைய மக்கள் வந்து சொன்னார்கள் உங்களுக்கு எதிராக மக்கள் எல்லாம் ஒன்று கூடி விட்டார்கள் என்று அல்லாவுடைய தூது எடுத்து சொல்லும்போது அல்லதீன ஒரு ஜாதும் ஈமான் அவருடைய ஈமான் தான் அவ்வாறு சொல்லும் பொழுது போது மக்கள் எல்லாம் உங்களுக்கு எதிராக உங்கள் அழிப்பதற்காக ஒன்று சேர்ந்து விட்டார்கள் என்று சொல்லும் பொழுப்பொழுது அவர்களுடைய உள்ளங்களில் ஜாதும் ஈமானா ஈமான் தான் அதிகமாக ஆனது ஜாதும் ஈமானா வள அரபியும் எத்த மக்களும் அவர்கள் அல்லாமையும் நம்பிக்கை வைத்தார்கள் அல்லது என காலாக முன்னாள் சின்ன சக்தி ஜமலும் பக்ஷமும் ஜாதும் ஈமானா அவர்கள் மீது அல்லாஹின் மீது நம்பிக்கை அதிகமானது வக்கால அப்போது அவர் சொன்னார்கள் ஹஸ்புன் அல்லா ஒனே அமல் வக்கீல் எதிராக மக்கள் இரண்டு ஒன்று திரண்டு விட்டார்கள் என்று சொல்லப்படும் உள்ளது அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அவர்கள் என்ன சொன்னார்கள் காலு ஹஸ்புன் அல்லாஹ் ஓ நியாமல் வக்கீல் எங்களுக்கு அல்லாஹே போதுமானவன் பொறுப்பாளர்கள் மிக சிறந்த பொறுப்பாளனாக அல்லாஹாலாக இருக்கின்றான் என்று அவர் கூறினார் ஹஸ்புன் அல்லாஹ் ஓ நியாமல் வக்கீல் எங்களுக்கு அல்லாவே போதுமானவன் அவனே பொறுப்பாளர்களில் மிக சிறந்த பொறுப்பாளர் இப்போ உலகத்தில் ஒரு பொறுப்பாளர் என்று சொன்னார் அல்லாஹான் மிக சிறந்த ஒரு பொறுப்பாளர் எவ்வளோ பெரிய கஷ்ட துன்பங்கள் இருந்தாலும் அனைத்திலும் நம்மை பாதுகாக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான் எனவே அவன்தான் நமக்கு அஸ்பு அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன் ஒரு ஏகல் வக்கீல் அவனை பொறுப்பாளர்கள் மிக சிறந்த பொறுப்பாளன் என்று அவர்கள் கூறியதை அல்லாஹுத்லா திருமறை பிராணி மூலமாக நினைவூட்டி காட்டுகின்றான் அதே அதேபோன்று அல்லாஹு அனுத் தலா சூரத் யூனுஸ் பிரதாப் சூராவினுடைய நூற்றி எட்டாவது வசனத்திலே அல்லாஹாலா சொல்லிக்காட்டுகின்றான் அல்லாஹ் அபுல்லா அலி திருமறை குராணின் மூலமாக நமக்கு நினைவூட்டி காட்டுகிறான் அல்லாஹின் மீது நாம் முழுமையாக நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் ஏனென்று சொன்னால் இபுனா அப்பாஸ்ரூதி அல்லாஹு தாலா அறிவிக்கிறாங்க நபிகன் கூறுகின்றார்கள் ஹஸ்புர் அல்லாஹ் நியாமல் வக்கீல் என்ற இதை தாலா குரானிலே குறிப்பிட்டிருக்கிறான் இப்ராஹிம் அலகி சிலா அவர்கள் நெருப்பு குண்டத்தில் தூக்கி போது அவர்கள் கூறியதும் ஹஸ்புன் வ ஓ நியாமல் வக்கீல் எங்களுக்கு அல்லாவே போதுமானவன் என்று அவர்கள் கூறினார்கள் பொறுப்பாளர்கள் சிறந்த பொறுப்பான அல்லாஹ் ஒருவன் தான் என்று கூறினார்கள் அதே போன்று மக்கள் எல்லாம் அல்லாஹுடைய தூதருக்கு எதிராக ஒன்று சேர்ந்த பொழுது அப்பொழுது அல்லாஹல்ல சொல்லி காட்டுகிறான் ஹஸ்புன் புன் அல்லா வக்கீல் என்று கூறியதையும் அல்லாஹ் காட்டுகிறான் அல்லாஹ் சொல்லும் பொழுதுமே ரப்பிக்கும் இலவசி உமன் தல்ல பைனா எழுந்துள்ள அழைக்கும் இவ்வக்கீல் நபியே இந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க யா இவன்னா ஜாவுக்கும் உள்ள ஹக்கும் ரப்பிக்கும் உங்களுடைய இறைவனம் இருந்து உங்களுக்கு சத்தியமாக்கும் குரான் வந்திருக்கிறது இப்போ அம்மன் ஏற்றுதான் பயின்னமாக யார் அதை பார்த்து நேர்வழி பெறுகிறார்களோ அது அவர்களுக்கே நல்லது யார் அதை படித்து உணர்ந்து நேர்வழி பக்கா செல்கிறார்களோ அது அவர்களுக்கே நல்லதாகும் உமன் தர பயின்னமாக எழுதாலேயே யார் அதை படிக்காமல் தவறான பாதை சென்று விடிறார்களோ அதுவே அவர்களுக்கு கேட அழைக்கும் உமான அழைக்கும் வக்கீல் எனவே அதற்கு தவறான வழியில் அவர்கள் சென்றுவிட்டதன் காரணம் அதற்கு நான் ஒரு பொறுப்பாளன் அல்ல என்று அல்லாஹுத்தல்லா அங்கே இந்த மக்கள்கிட்ட நீங்கள் சொல்லிடுங்கள் என்று சொல்லி காட்டுகிறான் அப்போ ஒரு உலக வாழ்க்கையில் அல்லாஹாலா மிகப்பெரிய ஒரு பொறுப்பாளனாக வக்கீல் என்பது அல்லாஹுடைய அல்லாஹு அல்லாஹ் பொறுப்பாளனாக இருக்கிறான் அல் வக்கீல் என்றால் பொறுப்பாளன் அல்லாஹாலா அனைத்து விஷயங்கள் மீதும் பொறுப்பாளனாக இருக்கிறான் எனவே இறை நம்பிக்கையாளர்களாக நாம் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் அல்லாஹூத்தா அலா நம்முடைய எல்லா காரியங்களும் மீதும் பொறுப்பாளனாக இருக்கிறான் நமக்கு எவ்வளோ கஷ்டங்கள் நேர்ந்தாலும் துன்பங்கள் நேர்ந்தாலும் அல்லாஹ் தாலா நிறைவேற்றி கொடுப்பான் என்ற நம்பிக்கை நம்மிடத்தில் வர வேண்டும் அல்லாஹு ஆனவத்தாலாவுடைய திருநாமங்களை ஒரு பெயர் தான் அல் வக்கீல் என்பதை நாம் நன்றாக புரிந்து மனதிலே பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும் அல்வக்கீல் என்பது தாலா அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றல் உடையவனாக பொறுப்பாளனாக இருக்கின்றான் எனவே நாம் என்ன செய்யும் அல்லாமே தவக்கல் வைக்க வேண்டும் தவக்கல் என்பது என்பது அல்லாமே நம்பிக்கை வைக்கிற உறுதியாக நம்ப வேண்டும் எவ்வளோ கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் அது நீக்கக்கூடிய அதிகாரம் எல்லாமே அல்லாவிடத்தில் இருக்கிறது எனவே அன்பிற்குரிய அல்லாவு நல்லே அல் வக்கீல் என்பது அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்று எனவே அதை விளங்கி புரிந்து மனதிலே பதிவு வைத்து அதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் மனைவிகளுக்கு தான் தர்புரிவானாக ஆமீன் வாக்கர் தவாக்கும் வபர்கூ